அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல நம்மாழ்வார் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இணைய பக்கங்களின் வாயிலாக பார்க்கலாம். நம்மாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்கள் ஒருவர். இவர் மாறன் சடகோபன் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் பிறந்தார். 4 வேதங்களையே தீந்தமிழ் பாடியதால் வேதம் தமிழ் செய்த மாறன் என்றே புகழப்படுகின்றார். கம்பர் இயற்றிய சடகோபர் அந்தாதி என்னும் நூலின் தலைவனும் இச்சடகோபனே ஆவார். வரலாறு அப்படின்னு பார்க்கிறப்ப திருநெல்வேலி சீமையில் தாமிரபரணி கரையில் உள்ள திருக்குருகூர் என்னும் ஊரில் பொற்காரியார் மற்றும் சேர நாட்டு திருவெண் பரிசாரத்தை ஆண்ட மன்னனின் மகளான உடைய நங்கைக்கு மகனாக நம்மாழ்வார் களிப்பிறந்த 43வது நாளில் பிறந்தார். இவர் பாண்டிய மரபினர் ஆதலால் மாறன் என்ற இயற்பெயரையும் மாயை உருவாக்கும் சடை என்ற நாடியை விஸ்வக்சேனரின் அம்சமாக பிறந்த இவர் வென்றதால் சடகோபன் என்றும் மாறன் சடகோபன் என்றும் அழைக்கப்பட்டார். இப்ப இத்தனை பேர்காரணங்கள் சொல்றாங்க. மாறன்னாலும் சடகோபர்னாலும் நம்மாழ்வார்னாலும் ஒருவர் தான். திருக்குருகூர் நம்பி என்பதும் நம்மாழ்வார்க்கான சிறப்பு பெயர்கள் தான். யானையை அடக்கும் அங்குசம் போல பரன் ஆகிய திருமாலை தன் அன்பினால் கட்டியமையால் பராங்குசன் என்றும், தலைவியாக தன்னை வரிந்து கொண்டு பாடும்போது பராங்குச நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றார். நாயக நாயகி பாவத்திலே இவர் பாடல் பாடியிருக்காரு. 16 ஆண்டுகள் திருக்குருகூர் நம்பி கோவிலின் புளிய மரத்தின் அடியில் எவ்வித சலனமும் இல்லாமல் தவம் செய்து வந்தார். வடதிசை யாத்திரை மேற்கொண்டிருந்த மதுரகவி என்பவர் அயோத்தியில் இருந்தபோது தெற்கு திசையில் ஒரு ஒளி தெரிவதைக் கண்டு அதனை அடைய தென் திசை நோக்கி பயணித்தார். மாறனிடமிருந்தே அவ்வொளி வருவதை அறிந்து அவரை சிறு கல் கொண்டு எறிந்து விழிக்க வைத்தார். சடகோபனின் ஞானத்தாலும் பக்தியாலும் கவரப்பெற்று அவருக்கே அடிமை செய்தார் என்பது வரலாறு. மாறன் கண் விழித்த உடன் மதுரகவி ஆழ்வார் கேட்ட செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று பதிலளித்தார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ 4: திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. இவை ரிக், யசூர், அதர்வண மற்றும் சாம வேதத்தின் சாரமாக அமைந்திருப்பதாக பெரியோர்கள் சொல்வார்கள். வடமொழியில 4 வேதங்கள் இருக்கிற மாதிரி இது தமிழ் மொழிக்கான வேதம் அப்படிங்கிறாங்க. இந்த திருவாய்மொழி ரொம்ப சிறப்பானது. இந்த இயற்கை திருவிருத்தம், திருவாசிரியம், பெருவ திருவந்தாதி பாடியிருந்தாலும் திருவாய்மொழி தனித்துவமானது. 1102 பாசுரங்களும், திருவிருத்தம் நூலில் 100 பாசுரங்களும், திருவாசிரியம் நூலில் 8 பாசுரங்களும், சில இலக்கிய வரலாறு 7ன்னு கொடுத்திருக்காங்க திருவாசிரியத்துல. பெரிய திருவந்தாதி நூலில் 87 பாசுரங்களும் என 4 பிரபந்தங்களில் 1296 பாசுரங்களை இசைத்துள்ளார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் அதிகமான பாடல்களை பாடியவர் நம்மாழ்வார்தான்.
பிற பெயர்கள், இவருக்கு 35 பெயர்கள் இருந்திருக்கான். அது அப்படியே பட்டியலிட்டிருக்காங்க பாருங்க. சடகோபன், சடம் என்னும் வாயுவை அடக்கியதால் சடகோபனானார். மாறன், காரி மாறன், பராங்குசன், வேதம் தமிழ் செய்த மாறன், வகுளாபரன், பரணன். வகுளாபரணன் அப்படின்னா வகுளம் என்பது மகிழம்பூவை சொல்றாங்க. இந்த மகிழம்பூ மாலையை சூடியவன் அப்படிங்கிறதுனால வகுளாபரணன். குருகை பிரான், குருகூரில் பிறந்ததுனால குருகூர் நம்பி, திருவாய்மொழி பெருமாள், பெருநல் துறைவன், குமரித்துறைவன், பவரோக பண்டிதன், முனிவேந்து, பரபிரம்ம யோகி, நாவலன் பெருமாள், ஞான தேசிகன், ஞான பிரான், தொண்டர் பிரான், நாவீரர், திருநாவீறு உடைய பிரான், உதயபாஸ்கரர், வகுலபூசண பாஸ்கரர், ஞானத்தமிழுக்கு அரசு, ஞானத்தமிழ் கடல், மெய்ஞான கவி, தெய்வ ஞான கவி, தெய்வ ஞான செம்மல், நாவலர் பெருமாள், பாவலர் தம்பிரான், வினவாது உணர்ந்த விரகர், குழந்தை முனி, ஸ்ரீ வைணவ குலபதி, பிரபன்ன ஜன கூடஸ்தர், மணிவள்ளி பெரியன். இத்தனை பெயர்கள் வந்து நம்மாழ்வாருக்கான சிறப்பு பெயர்களாக கொடுத்திருக்காங்க. இவர் பாடிய பதிகம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இவருக்காகவே கண்ணினும் சிறுத்தாம்பு பாடப்பட்டது. கண்ணினும் சிறுத்தாம்பு வைணவ சமயத்தில் நம்மாழ்வாரை போற்றி மதுரகவி ஆழ்வாரால் இயற்றப்பட்ட நூல். ஒரு ஆழ்வாரை பாடி வாழ்த்தி இன்னொரு ஆழ்வார் பாடினது அப்படின்னா அது மதுரகவி ஆழ்வார் நம்மாரை வாழ்த்தி பாடிய இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு பதிகம் தான். இந்நூல் 11 தனியன்களை கொண்டது. தனியன்கள் தனிப்பாடல்கள். மதுரகவி ஆழ்வாரால் நம்மாழ்வாரை வணங்கி பாடப்பட்ட இந்நூல் 4000 திவ்ய பிரபந்தம் தொகுப்பில் முதலாயிரம் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. இதோட நம்மாழ்வார்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.